அனைவருக்கும் வணக்கம். சித்த வேதத்தினுடைய அத்தியாயம் இரண்டின் நிறைவு பகுதியை பார்க்கலாம். கடந்த பதிவுகளை பார்த்தவருக்கு மாத்திரமே இந்த பதிவு புரிய வரும். இந்த பதிவில் மிகவும் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், சுழுமுனை பற்றியதான தெளிவை கொடுக்கக்கூடியதாக இங்கே பல விஷயங்களை சொல்லி வருகிறார். அதாவது, ஒரு மனிதன் பிறந்து பின் முதிர்ந்து இறந்த பின்னும் அவனுக்கு வெளியில் உள்ள நம் கண்களால் காணக்கூடிய இந்த ஆகாயமும் அதில் அந்தரவிகளாக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனை போன்ற நட்சத்திரங்கள், பூமியை போன்ற கிரகங்களும் ஒருவர் இறந்த பிறகும் சதாகாலமும் இருந்த வண்ணமே காட்சி தருகிறது. ஆனால் ஒவ்வொருவரும் ஆழ்ந்து உறங்கும் சமயத்தில் சுளுத்தி என்கிற நிலையில் மனமற்றவனாக, எண்ணங்கள் அற்றவனாக ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும் சமயத்தில் ஒருவருக்கு இந்த வெளியில் காணக்கூடிய ஆகாயம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்தால் அப்போதும் இருக்கிறது என்பதுதான் பொருள்படுகிறது. ஆனால் அந்த நிலையில் உறங்கிக் கொண்டிருந்தவருக்குத்தான் பிரகாசம் என்பது ஏற்படவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால் அவர் தூங்கிக் கொண்டிருந்தார் என்று சொல்வார்கள். ஆனால் சுவாமி இதற்கு தூக்கம் மட்டுமே முழு காரணமாக இருக்க முடியாது என்கிறார். அதாவது, அவர் இயங்குவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த ஜீவசக்தியாகிய வாயு முழுமையாக கீழிறங்கி வந்து அவருள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருந்ததுதான் காரணம் என்கிறார். அதாவது, சுளுத்தி என்கிற நிலையில் ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனுள் ஒடுங்கியிருந்ததே இதன் காரணம் என்று சொல்ல வருகிறார். மாறாக அவர் தூங்கி விழித்தான போதே மனம் என்கிற ஒன்று சலித்து கீழே இறங்கி வந்து அது ஏங்கும் போதே அவருக்கு புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு வகையான நிலைகள் அசைவுகள் ஏற்பட்டு அந்த அசைவுகளின் காரணமாகவே இந்த உலக காட்சிகள் அவருக்கு ஏற்படுகிறது என்கிறார். தவிர நம் உள்ளில் இருக்கக்கூடிய சகல விஷயங்களும் நாம் வெளியில் காணக்கூடிய சகலமும் நம் உள்ளில் ஏங்கும் ஆகாயத்தின் மத்தியில் இருக்கும் அந்த ஜீவனால் தான் நமக்கு புலப்படுகின்றன என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இந்த சத்தம் என்பது இந்த ஆகாயத்தில் இருந்துதான் உண்டாகிறது என்று சொல்கிறார். நாம் வாயை மூடிக்கொண்டு மனதளவிலும் மௌனமாக இருக்கும் பட்சத்தில் சத்தம் என்பது இந்த ஆகாயத்திலிருந்து உண்டாகாது என்கிறார்.
இதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் நம்முடைய ஆகாயத்தில் நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பதிவுகளே ஆகும். பார்த்தல், கேட்டல், அறிந்தல், உணர்தல் என மனம் சலித்து பல காரியங்களால் சேமிக்கப்பட்ட சேமிப்புதான் நாம் இப்போது பேசிக் கொண்டிருப்பதற்கான காரணம் என்று சொல்ல வருகிறார்.
வந்து இப்போ நான் என்ன சொல்றது?
இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இப்போது நாம் உபயோகித்து வரக்கூடிய கணினி என்கிற கருவியில் போல்டர் என்கிற குறுவட்டுக்களை உருவாக்கி அதனுள் எப்படி பல விஷயங்களை நம்மால் அடக்கி வைக்க முடிகிறதோ இது போலவே நம் உள்ளிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இத்தனையும் தனக்குள் பதிவு செய்து கொள்ளும் அந்த ஜீவனுடைய அமைப்பு, அதனுடைய கணத்தை சற்று விளக்கமாக Sithar பெருமக்கள் சொல்லியுள்ளார்கள். அதாவது திருமூலர் பெருமான், அகத்திய பெருமான் போன்றவர்கள் இதை நன்கு விளக்கியுள்ளார்கள். எப்படி என்றால், ஒரு பசுமாட்டினுடைய வால் முடி எந்த அளவு கனம் இருக்கிறதோ அந்த கணத்தை லட்சத்தில் ஒரு பங்காக பிரித்து, பிரித்ததில் ஒன்றை எடுத்து அந்த முடியை பல கூறுகளாக இட்டு அதில் ஒரு கூரை மாத்திரம் எடுத்தால் அது எந்த அளவு உள்ளதோ அந்த அளவே ஒரு ஜீவனுடைய அளவு என்பதாக திருமூலர் பெருமான் சொல்லியிருந்தார். இதை வசிஷ்ட மாமுனிவர் ராமருக்கு உபதேசிக்கக்கூடிய யோக வசிஷ்டம் போன்ற நூல்களிலும் ஒவ்வொரு அணுவிலும் நான் வெளியில் காணக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிறேன் ராமா என்று சொல்லியிருந்தார். ஒரு பிரபஞ்சத்தில் நான் காணும்போது ராவணனால் ராமன் கொல்லப்பட்டிருந்தான். இன்னொரு இடத்தில் தசரதனால் ராவணன் கொல்லப்பட்டிருந்தான். இங்கே நான் உனக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். எனவே நீ காணக்கூடியது, இந்த வெளியில் காணக்கூடிய காட்சிகள் அனைத்துமே மாயை என்று உபதேசித்திருந்தார். இங்கே ஞானபிதாவும் இதே கருத்தை தான் வெளிப்படுத்துகிறார். எல்லாமே நம்முள்ளில் இருக்கும் அந்த ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வரும் ஜீவசக்தியாகிய வாயு, அதாவது அந்த மனதினுடைய வெளிப்பாடே அல்லாது வேறெதும் இல்லை என்பதே ஞானபிதாவோட கருத்தாகவும் இருக்கிறது. இவ்வாறு சித்தாந்தத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அணுவிலும் சிறியதாக நுண்ணியதாக இருக்கக்கூடிய ஜீவனுக்குள் தான் பதிவுகள் அத்தனையுமே சேகரிக்கப்பட்டிருக்கின்றன என்பது நமக்கு தெல்லற விளங்கிவிடும். இதன் அடிப்படையில் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்காலகட்டங்களிலும் சில நிகழ்வுகளை நாம் பார்த்திருப்போம். சில பேர் மரணத்தின் பின்னர் வேறு ஒரு பிறவியை எடுத்தான பிறகும் முந்திய பிறவி நினைவுக்கு வந்து அதன் காரணமாக நாம் என்னவெல்லாம் போன பிறவியில் செய்து வந்திருந்தோம் என்று சொல்வதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்படி எல்லா விஷயங்களையும் நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அத்தனை விஷயங்களும் கடந்த பிறவிகள் தோறும் நமக்குள்ளே பதிவாகி இருந்த காரணத்தால் தான் இந்த பிறவியில் மனம் சலித்து வெளிப்பட்டு வந்த உடனே அத்தனையும் நம்மால் உடனடியாக புரிந்து கொள்ள முடிகிறது.
இங்கே ஒரு உதாரணத்தை சொல்லி விளக்க முற்படுகிறார். அதாவது, ஒரு வீட்டில் பிரகாசம் என்பது எங்கிருந்து வருகிறது என்பதை பார்த்தால் வீட்டின் அடித்தளத்தில் வைத்திருக்கக்கூடிய மின் விளக்கினுடைய வெளிச்சம் என்பது நமக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்முடைய கண்களுக்கு முழுமையாக தெரியப்படுத்தாது. அதுவே அந்த வீட்டில் ஒரு மேல் பகுதியில் மின்விளக்கை ஏற்றி வைக்கும்போது அதிலிருந்து வரும் வெளிச்சமானதும் நமக்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் வெட்ட வெளிச்சம் போட்டு நம் கண்களுக்கு புலப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்கிறார். எனவே இந்த உதாரணத்தின் மூலமாக அவர் நமக்கு சொல்ல வருவது, பிரகாசம் என்பது அவரவருடைய உச்சியிலிருந்துதான், சிரசிலிருந்துதான் வெளிப்பட்டு வருகிறது என்று சுவாமி நமக்கு சொல்ல வருகிறார். அந்த வகையில் பிரகாசம் என்பதும் நம்முடைய சிரசின் உள்ளில்தான் இருக்கிறது என்றும், சூரியன் என்பதும் நம் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவனாகவே அறியப்படுகிறது என்றும் சுவாமி சொல்ல வருகிறார். பார்ப்பது, கேட்பது, அறிவது, உணர்வது என அனைத்து விதமான உணர்வுகளும் ஜீவன் என்கிற ஒன்று நம்முள் இருந்தபோதே இவை அனைத்தும் நமக்கு ஏற்பட்டது என்றும், அந்த ஜீவனுக்குள்ளே பதிவுகள் சேமிக்கப்பட்ட காரணத்தால் தான் அது நசித்து மனமாக வெளிப்பட்டு வந்து இந்த உலக காட்சிகளை நமக்கு ஏற்படுத்துகிறது என்றும், இந்த உடலை விட்டு ஜீவன் எப்போது பிரிகிறதோ இந்த அனுபவங்கள் அப்போது துண்டிக்கப்படுகின்றன என்றும், மேலும் ஒரு புதிய தேகத்தை எடுத்து அதன் மூலமாகவே மீண்டும் சேமிக்க தொடங்குகிறது என்றும் சொல்லுகிறார். பொதுவாக இந்த புருவ மத்தியம் என்று சொல்லப்படுவது நம்முடைய சிரசின் நடுவாம்பாகத்தில் ஆகாயமாக பொருத்தப்பட்ட அந்த இடத்தில் அந்தரவியாக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவச்சுடரே உண்மையான அக்னி நேத்திரம், புருவமத்தியம், ஹிருதயம் என்று இங்கே ஞானபிதா சொல்கிறார். நன்றாக மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். புருவமத்தியம் என்பது எது, எந்த இடம் என்பதை இங்கே சுவாமி சொல்லிவிட்டார். அதாவது பொதுவாக நம் புறக்கண்களால் வெளியில் காணக்கூடிய இந்த இரு புருவங்களுக்கு இடையில் மையப்பகுதியாக அமைந்த இந்த இடத்தை புருவமத்தி என்று கருதி இருந்தால் அது தவறு என்று இங்கே ஞானபிதா சொல்கிறார். பிறகு அந்த புருவமத்தியம் என்பது எங்கே அமைந்துள்ளது என்று பார்த்தால் அது அந்த ஆகாயத்தின் மத்தியில்தான் அமைந்துள்ளது என்கிறார். சற்று ஞானபிதா சொல்லி வரக்கூடிய கருத்துக்கள் குழப்புவதைப் போல் இருக்கும். அதாவது நாசியின் இரண்டு துளைகளும் அண்ணாக்கின் பின்புறமிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய இரண்டு துவாரங்களும் தமக்குள்ளே ஒன்று சேரக்கூடிய குகை போன்ற ஒரு அமைப்பு, நாடிகள் ஒன்று கூடும் இடமாகவும் பார்க்கப்படுகிறது.
இந்த இடம்தான் அக்னி நேத்திரம் என்றும் அதிலிருந்துதான் வெளிச்சம் வெளிப்பட்டு வருகிறது என்றும் ஞானபிதா இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் இந்த வரைபடத்தில் தெளிவாக பார்த்தறியலாம். இந்த அமைப்பு ஒரு குகை போன்ற ஒரு வடிவம் பெற்றிருக்கிறது. இந்த குகை போன்ற வடிவத்தின் நேர் மேலே மெல்லிய சவ்வான மிக வெண்மையான மஞ்சள் நிறத்தில் ஒரு மூடி அமைந்திருக்கிறது. இந்த மூடியின் மையத்திலும் மிக மிக நுண்ணியதான ஒரு துளை இருக்கிறது. அந்த சிறு துளையே பத்தாம் வாசல், தமர் வாசல், சிறுவாசல், ஊசிமுனை வாசல் என்றெல்லாம் Sithar பெருமக்களாலும் ஞானிகளாலும் வர்ணிக்கப்படுகின்றன. நம் கைகளில் இருக்கக்கூடிய நுண்ணிய துளைகளை நம்மால் தெளிவாக பார்க்க முடியாது. அதுபோலவே இந்த படத்தில் நீங்கள் காணக்கூடிய அந்த விரல் சென்று சேரக்கூடிய இடத்தில் ஒரு உருண்டையான ஒரு சிதை இருக்கிறது. அந்த சிதையிலும் ஒரு சிறிய துவாரம். அந்த துவாரத்தை அனுபவத்தோடு உள்ளே சென்று நுழைந்தால் மாத்திரமே அதற்குள்ளே ஒரு ஆகாயம். அந்த ஆகாயத்திற்கு நடுவிலே ஜீவன் வீற்றிருக்கிறது என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். இங்கே இதை ஒரு உதாரணமாகவே நான் சொல்கிறேன். இதுவே முடிவு என்று தாம் கருதி கொள்ள வேண்டாம். இதனுடைய முடிவை ஒருவர் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் கட்டாயம் யோகம் பழகியிருக்க வேண்டும். பழகியதோடு மாத்திரமல்ல, அதில் வெற்றியும் கண்டிருக்க வேண்டும். அந்த நிலையில் மாத்திரமே நம்மால் இதன் உண்மைத்தன்மையை நிச்சயம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் இதை அறுத்து பார்த்தால் நம்மால் இதை புரிந்து கொள்ள முடியுமா என்றால் அது இயலாது. நிச்சயமாக விளங்கிக் கொள்ள முடியாது. ஏனெனில் இதை அறுத்து பார்க்கும் பட்சத்தில் ஒருவர் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. அந்த இடத்தில் ஜீவன் நீங்கி இருக்கும். எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணினாலும் அந்த இடத்தில் வெளிப்படையாக நாம் பார்த்தால் சிதை துண்டையே நம்மால் பார்க்க இயலும். நம் உடலில் ஜீவன் தங்கியிருக்கும் போதே, உடல் இயக்கம் கொண்டிருக்கும் போதே, உடல் முழுவதும் ஜீவசக்தியாகிய வாயு எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகள் வழியாக புகுந்து அதனுடைய சஞ்சாரத்தை, அந்த வாயுவினுடைய சஞ்சாரத்தை தடுத்து நிறுத்தி அனுபவத்தினால் சிறிய துவாரத்தை சென்றடைந்து அதற்குள்ளே நுழைந்து பார்த்தால் அருமையான ஆகாயம் தென்பட்டு அதற்கு நடுவாம்பாகத்தில் ஜீவ பிரகாசம் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க இயலும். அப்போது மாத்திரமே அந்த ஜீவனோடு கூட நாம் நம்முடைய நினைவுகளாக ஏங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை, அதாவது மனமாகப்பட்டது சென்று லயமாகி ஜீவமுக்தி என்பதை பெற்றுவிடலாம். இது என் அறிவுக்கு எட்டிய கருத்தாக இங்கே பதிவு செய்கிறேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு குற்றம் குறைகள் இருந்திருந்தால் தாங்கள் மன்னித்து பொறுமை காக்க வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, மேலும் அத்தியாயம் மூன்றின் தொடக்கமாக அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க நலமுடன்.